இல்ல இல்ல.
குழந்தைங்க பாத்ரூம் பக்கத்துல எப்படி இருக்குது? பொது மண்டி இருக்கு. இது ஆத்தங்காரையும் ஸ்கூலும் ஒன்னா இருக்கு. இதுக்கு என்ன பொறுப்பு? வெள்ளம் வந்து குழந்தைங்க அடிச்சுன்னு போச்சுன்னா யார் பொறுப்பு இதுக்கு?
போடல. என் பிள்ளைங்களை எத்தனை சேர்த்தா நாளைக்கு அந்த பிள்ளைங்களை எதனா பாம்பு கட்சி பல்லி கட்சி சேர்த்தா அது யார் பொறுப்பு?
கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைங்க படிக்க வைங்கன்னு சொல்றாங்க. ஆனா அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிற ப்ரொடெக்ஷன் ஃபர்ஸ்ட் இங்க இருக்குதான்னு வந்து கவர்மெண்ட்டை பார்க்க சொல்லுங்கண்ணா. பார்த்துட்டு அப்புறம் வந்து படிக்க வைக்க சொல்லுங்க. அப்படி ஸ்டெப் எடுக்க முடியல, எங்களை காம்பவுண்ட் கட்ட முடியல, ஸ்கூலை இழுத்து மூடிடுங்க. ஸ்கூலே வேணாம் எங்களுக்கு யாருக்குமே.
அனுப்ப மாட்டேன்.
உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
இல்ல இல்ல இல்ல.
குழந்தைங்க பாத்ரூம் பக்கத்துல எப்படி இருக்குது? பொது மண்டி இருக்கு. இது ஆத்தங்காரையும் ஸ்கூலும் ஒன்னா இருக்கு. இதுக்கு என்ன பொறுப்பு? வெள்ளம் வந்து குழந்தைங்க அடிச்சுன்னு போச்சுன்னா யார் பொறுப்பு இதுக்கு? அரசாங்கம் தானே பொறுப்பா இருக்கணும். ஒரு காம்பவுண்ட்
வந்து எவ்வளோ இதுவாக இருக்கு, ஸ்கூல் டேமேஜ். சும்மா தட்டினா வந்துடும் நினைக்கிறேன். ஏங்க ஏலோ ஏன் பசங்க வெளியா? இருமா ஏன் பசங்க வெளியா? அவ்வளோதான் எட்டு போயிடணும். அவ்வளோதான் இப்போ வெளியே பாரு, இந்த இதில் எத்தனை பாம்புங்க இருக்கான். இதில் வந்து ஜன்னல் பக்கத்தில் அவள் இது நம்ம போகிறதுன்னு யோசிக்கணும். பாம்புங்க எங்கெங்க சுற்றிங்கன்னு சொல்லிட்டு என்ன இவ்வளோ பொதுரை பின்னால் ஸ்கூல் பின்னால் வச்சுருந்தா எப்படி அது? பார்த்து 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 இந்த பாட்டிலோடு இதெல்லாம் வச்சு வச்சுங்க.
இதை வெளியே இட்டு போகிற மாதிரி நீ இது பண்ணிக்கணும். என்ன பாதுகாப்பு இல்லை சொல்லிடு.
வருஷமா வந்து ஸ்கூல் மாற்றவும் இல்லை, ஏன்னா காம்பவுண்ட் போடல.
இருங்கம்மா இருங்கம்மா.
என் பிள்ளைங்களை எத்தனை சேர்த்தா நாளைக்கு அந்த பிள்ளைங்களை எதனா பாம்பு கட்சி பல்லி கட்சி செத்தா அது யார் பொறுப்பு? அரசாங்கம் தான் பொறுப்பு. அந்த அரசாங்கம் ஒருத்தருக்கு பதில் சொல்ல சொல்லு.
ஒத்துக்கவே மாட்டோம். இப்ப ஸ்கூல்ல பாம்பு வந்திருக்குன்னா குழந்தைங்க கால் கீழே பாம்பு போயிருக்கு.
எதனா ஆச்சுன்னா ஒத்துக்க மாட்டோம். முன்ன உங்களை விட மாட்டோம்.
அது வேற ஏதாவது விஷ பாம்பு வந்து கடிச்சிருந்தா குழந்தைங்க ஏதாவது ஆயிட்டு இருந்தா அந்த குழந்தையோட உயிரை திருப்பி கொடுப்பாங்களா இந்த கவர்மெண்ட்லன்னு கேக்குறோம் நாங்க.
அவங்களும் என்ன செய்யுங்க?
அப்படி ஸ்டெப் எடுக்க முடியல, எங்களுக்கு காம்பவுண்ட் கட்ட முடியல, ஸ்கூலை இழுத்து மூடிடுங்க.
ஸ்கூல் மூடிட்டு அனுப்ப மாட்டேன் என் பிள்ளைங்களை.
ஸ்கூலே வேணாம் எங்களுக்கு யாருக்குமே. ஸ்கூலை வச்சுட்டு அப்புறம் குழந்தைங்க
ஸ்கூலே வேணாதான்.
இந்த ஸ்கூல் வந்து ஆத்தங்கார ஓரம் இருக்கு.
உயிரை பணைய வைக்கிறீங்க.
என்னத்துக்கு ஸ்கூல் இது?
அந்த ஆத்தங்கார ஓரத்துக்கான ஒரு பாதுகாப்பு இல்லை.
எல்லா ஸ்கூலும் நல்லா இருக்குது. இந்த ஊரு இங்க மட்டும்தான் இங்க
முந்தா பால்வாடியில நல்ல பாம்பு வந்திருக்கு.
நீங்க என்ன செய்யுங்க, செய்யலைன்னா ஈத்து மூடிட்டு போயிடுங்க எல்லாரும்.
இன்னைக்கு தண்ணி பாம்போட போச்சு. நல்ல பாம்பு அந்த குழந்தைய கடிச்சு ஒருவேளை அந்த குழந்தை உயிருக்கு ஆபத்து வந்திருந்தா அப்புறம் அந்த உயிர் திரும்ப
நாங்க வேற ஸ்கூல்ல சேர்த்துக்கிறோம்.
எங்களுக்கு பிள்ளைங்க
வருமா குழந்தைங்களுக்கு? வராது கண்டிப்பா.
ஸ்கூலே மூடிடுவோம்.
எங்களால முடியலன்ற பட்சத்துலதான் நாங்க எடுத்து வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்கிறோம்.
இதுல அரசாங்கம் இது சொல்லுவேன். இதுல
லேடிஸ்
கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைங்க படிக்க வைங்கன்னு சொல்றாங்க.
நல்ல சவுண்டு சவுண்டா
ஏன் சொல்றாங்க?
ஆனா அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிற ப்ரொடெக்ஷன் ஃபர்ஸ்ட் இங்க இருக்குதான்னு வந்து கவர்மெண்ட்டை பார்க்க சொல்லுங்கண்ணா.
அதுக்கு தானே
பார்த்துட்டு அப்புறம் வந்து படிக்க வைக்க சொல்லுங்க.
இந்த பக்கம் திரும்பி காட்டு. ஸ்கூல் பக்கம் எப்படி இருக்கு?
அப்படியே கொஞ்சம் திருப்பி ஸ்கூல்ல பாருங்க, காம்பவுண்ட் சுவர் எப்படி இருக்கு, முதல்ல எப்படி இருக்கு அப்படின்னு.
இந்த பொதுல எவ்வளவு பாம்பு வரும், பிள்ளைங்க போனா என்ன கதி?
எதனா ஒண்ணு செய்யுங்க, செய்யலைன்னா மூடிடுங்க.
என்ன
நாங்க வேற ஸ்கூல்ல சேர்த்துக்கிறோம்.
எங்க பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்கன்னு சொல்லு.
அதுதான் இந்த ஊர்ல அனுப்ப மாட்டோங்க.
அவ்வளவுதானே. நாளைக்கு ஸ்கூல்ல பசங்க வர மாட்டாங்க.
அதுதான் யாருமே அனுப்ப மாட்டோம்.
ஸ்கூல் மூடுறாங்களா அது திறந்து வச்சுக்கிறாங்களா அவங்களோட விருப்பம்.
சாவியை நாங்க எடுத்துன்னு போயிடுறோம்.
நாங்க பிள்ளைங்களை அனுப்ப மாட்டோம்,
பசங்க நாளைக்கு யாரும் ஸ்கூலுக்கு வர மாட்டாங்க.
எங்களால பிரைவேட்ல எல்லாம் சேர்க்க முடியாத
அவ்வளவுதான்.
பாத்ரூம் வசதி இல்ல.
நாங்க கவர்மெண்ட்ல சேர்த்துட்டு இருக்கோம்.
பாத்ரூம் அப்படியே கொஞ்சம் திருப்பி வீடியோ எடுங்க. அது செம்ம சூப்பரா பொதுரு, அதுக்கு நடுவுல தான் பாத்ரூம். அங்க
என்னடா?
அத பாத்தீங்கன்னா நான் சொன்ன
ம்
பயந்தாங்கம்மா. நேற்று பசங்க லஞ்சு சாப்பிட்றப்போ ஒரு பொண்ணு கால் மேலேயே போச்சு.
ஏதோ நீங்கள் பார்த்தீங்களா?
பாம்பு குழந்தை பார்த்தான். பாம்பு குழந்தை பார்த்துட்டு தான் சொல்றேன். இவன் தான் பார்த்துட்டு சொன்னான் பாம்பு.
பாம்பு நல்ல பாம்பு
நல்ல பாம்பு பால்வாடி உள்ளே வந்துச்சு.
பாலோடி உள்ளே உள்ளே வந்துச்சா?
கணத்துல வந்தது பாம்பு. ஜன்னல்ல இருந்து இவ்வளவு கணத்துல வந்தது. அந்த பையனை பார்த்து சொன்னான். நான் உங்க நம்பவே இல்லை. அப்புறமா அவங்க அம்மா அடிச்சு காமிச்சான் இந்த பாம்பு பாருன்ட்டு. பாதி வெளியே போயிருந்து பாதி நான் பார்த்தோம்.
பாதி வெளியே போயிட்டு நாங்களே பார்த்தோம். அதுக்கு முன்னாடி நாங்க பார்க்கவே இல்லை.
அப்பதானே குழந்தைக்கு போக மாட்டான்றாங்க, அடம் பிடிக்கிறாங்க. நாங்க போக மாட்டோம் பால்வாடிக்கு பயப்படுறாங்க.
ஸ்கூல் வரத்துக்கு பயப்படுறாங்க. தனியா விட்டுட்டு போக முடியல குழந்தைங்கள.
ம்
ஏதாச்சும் பூச்சோ பாம்போ ஏதாச்சும் கடிச்சுதுன்னா நாங்க என்ன பொறுப்பு சொல்லுங்க? யார் பொறுப்பு கொடுவாங்க?
ம்
ஆடு வருது, மாடு வருது, பன்னி வருது.
முன்னா எனக்கு பேர் வைப்பாங்க. இப்ப அந்த பக்கம் வைக்கிறேன் ஏன்னாக்கா பாம்பு கிம்பு பச்சை பாம்பு வரப்போகுதுன்ட்டு அந்த பக்கம் வைக்கிறாங்க.
ஸ்கூல்ல வந்து யாருன்னா செப்பல் அறுத்தாலும் வீட்டுல போய் சொல்லாதுன்னா நம்ம என்னடா சொல்லணும்? கூப்பிட்டு சொல்லுங்க.
அந்த பக்கம் ஸ்கூலு லைட்டு போட்டு நடத்துற ஸ்கூல் தான்.
அந்த பக்கம் ஜன்னலை முதல்ல திறந்து கேஸ் நடத்த சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
நடத்த சொல்லுங்க பார்க்கலாம்.
பண்ண மாட்டாங்க அவங்க மாதிரிலாம் ஃபுல்லா பண்ண மாட்டாங்க அவங்க.
ஃபுல்லாக பொதுரு அந்த பக்கம்.
ஏன்னா திறந்த உள்ள பாம்பு வரும்.
பாரு எப்படி இருக்கு பாருங்க, இதுல இது பாருங்க. என்ன ஸ்கூல் இது?
ஸ்கூல்ல வந்து சொல்லிட்டு வர சொல்லி போறாங்க பாருங்க. பாம்பு வந்து போ வீட்டுல போய் சொல்ல சொல்லு. வீட்டுல வந்து பசங்க சொல்லணும் தெரிய பார்த்து இல்ல.
நியூஸ் போட்டதுக்கு அப்புறம் சொல்லுவாங்க அவங்க.
ஆமா,
கொஞ்சம் நின்னுடா.
நீங்க வேணா அந்த விண்டோ திறந்து போற போயிட்டு எல்லாம் பதிலா இருக்கும். ஜன்னல் எதுக்கு கீழே வருது? காத்து காத்து வந்தா ஜன்னல் வச்சுக்குவாங்க போறதுக்கா. வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு நம்ம போய் பாட்டு லீவ் வச்சு மற்ற கிளாஸ் எடுப்பாங்க.
அதெல்லாம் விட்டுருங்க, கூட்டின்னு போயிடுங்க.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.